ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம சேனல் நிவியா ஃபுட் மேக்கரில் ஒரு மதியத்துக்கு ஒரு சூப்பரான ஒரு குழம்பு தான் பார்க்க போகிறோம். அந்த குழம்புக்கு நம்ம இன்றைக்கி என்ன பொருள் வச்சு பண்ண போகிறோம் அப்படின்னா, முருங்கைக்கீரை வச்சு ஒரு உருண்டை குழம்பு பண்ண போகிறோம். உருண்டை குழம்பு வந்து நிறைய பேருக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச மாதிரியான ஒரு உருண்டை குழம்பு. நம்ம வந்து வெறும் வந்து பருப்பு மட்டும் வச்சு தான் மற்ற பொருளெல்லாம் சேர்த்து தான் உருண்டை குழம்பு பண்ணுவோம். அதில் இன்றைக்கி முருங்கைக்கீரை சேர்த்து குழம்பு பண்ணால் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நான் உங்க கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். முருங்கைக்கீரையில் நிறையவே இரும்பு சத்து இருக்குது, ரொம்ப உடம்புக்கு நல்லது. இந்த மாதிரி உருண்டை குழம்பாக செஞ்சு சாப்பிடுங்க, சூப்பராக இருக்கும். இப்போ ஃபஸ்ட்லேருந்து பாருங்கள் எப்படி செய்கிறதுன்ட்டு. இப்போ ஒரு மிக்சி ஜாரில் ஒரு 2 மணி நேரத்துக்கு முன்னாடியே நான் ஒரு கப் அளவுக்கு கடலைப்பருப்பு எடுத்து ஊற வச்சுட்டேன். ஊற வச்ச பருப்பை வந்து தண்ணி இல்லாமல் வடிச்சிட்டு மிக்சி ஜாரில் வந்து நம்ம வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்ததுக்கு அப்புறமா இது கூட நம்ம என்ன சேர்த்து அரைக்க போகிறோம் அப்படிங்கிறது இருக்குது. நீங்கள் ஸ்கிப் பண்ணி ஸ்கிப் பண்ணி பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு கன்ஃபியூஸ் ஆகும். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ ஒரு சின்னதாக ஒரு துண்டளவுக்கு இஞ்சியும் 3 பூண்டு பற்கள் நான் வந்து சேர்த்துருக்கேன். தோல் எடுத்துகிட்டு நான் வந்து சேர்த்துக்கிட்டேன் இந்த பருப்பு கூடவே. அதுக்கப்புறமா ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா ஒரே ஒரு பச்சை மிளகா, இந்த பருப்பு கூடவே அரைக்கும் போது கொஞ்சம் காரத்துக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும். இதெல்லாம் வந்து ஒரு முக்கால் பக்குவத்துக்கு அரைச்சிக்கலாம். ரொம்பவும் நைஸாக இல்லை, ரொம்ப கொஞ்சம் குறை குறைப்பான்னு வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரி வடைக்கு மாதிரி அரைக்காமல் அதை விட கொஞ்சம் நைஸாக அரைச்சிக்கோங்க. இப்போ அதை வேறு பாத்திரத்தில் வந்து மாற்றிக்கலாம். முருங்கைக்கீரை வந்து எடுத்து க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். அதில் ஒரு கைப்பிடிச்சோடைய அளவுக்கு முருங்கைக்கீரை எடுத்து போட்டுக்கலாம். ஏன்னா நம்ம ஒரு கப்பு தானே நம்ம வந்து பருப்பு எடுத்தோம். அதனால் இதை வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கணும். கை வச்சு தான் நல்லா மிக்ஸ் பண்ணணும். கை நல்லா கழுவிட்டு நல்லா வந்து கை வச்சு அமுத்தி கொடுத்து நம்ம மிக்ஸ் பண்ணாதான் கீரை வந்து நல்லா சாஃப்டாகி அந்த பருப்பு கூடவே நல்லா வந்து மிக்ஸ் ஆகும். அதனால் இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா இதுக்கெல்லாம் எவ்வளோ அளவு இருக்குன்னு பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி உப்பு சேர்த்துக்கோங்க. கீரையும் பருப்பையும் நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறமா தான் நான் உப்பு சேர்க்குறேன். அப்போ தான் நமக்கு ஒரு அளவு தெரியும் இல்லையா, இவ்வளோ இருக்குது, இதுக்கு உப்பு கரெக்டாக இருக்கும் அப்படின்னு. அந்த மாதிரி நான் வந்து சேர்த்துட்டு அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதை ஒரு மூடி போட்டு ஒரு ஓரமாக மூடி வச்சிடுறேன். அது அப்படியே ஊறிட்டு இருக்கட்டும், நல்லா சாஃப்டாக இருக்கட்டும். இப்போ அது ஊறிட்டுருக்க டைங்களில் அடுப்பில் சின்னதாக கடாய் வச்சுட்டு ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு போட்டிருக்கேன். ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு குருமிளகு, அதே மாதிரி ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகமும் ஆட் பண்ணிவிட்டு இதை சேர்த்து நல்லா லைட்டாக பொரியிற மாதிரி வறுத்துக்கோங்க. எண்ணெயெல்லாம் எதுவும் வேண்டாம், அப்படியே தான் நான் சேர்த்துக்கிட்டேன். அதுக்கப்புறமா ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு தனியா பவுடர், அதாவது வெறும் மல்லித்தூள் மட்டும்தான். அதுக்காக தான் நம்ம தனியாக சீரகம் சோம்புலாம் சேர்த்து வறுக்கிறோம். இதெல்லாம் சேர்த்து லைட்டாக சூடு வரலுக்கு வறுத்துட்டு ஆற வச்சுட்டு லைட்டாக தண்ணி சேர்த்து ஒரு பேஸ்ட்டாக அரைச்சி ஒரு ஓரமாக வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் குழம்பு வைக்கிறதுக்கு அடுப்பில் ஒரு கடாய் வச்சுட்டு 1.5 ஸ்பூன் எண்ணெய், ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு. சோம்பு பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு பெரிய வெங்காயத்தை நீள நீளமாக கட் பண்ணிவிட்டு அதையும் சேர்த்து நம்ம வந்து வதக்கிக்கலாம்.
அது கொஞ்சம் கொஞ்சம் வெங்காயம் வந்து கொஞ்சம் வதங்கட்டும். வதங்கினதுக்கப்புறமா ஒரே ஒரு தக்காளி, பழமான தக்காளியாக சேர்த்துக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். சேர்த்து நல்லா வந்து கொஞ்சம் மசீர அளவுக்கு, பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். அது நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், அதே மாதிரி ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். குழம்புக்கு தேவையான அளவுக்கு நான் இப்போவே சேர்த்துட்டேன். பத்தலைன்னா மட்டும் உப்பு அப்புறம் வந்து சேர்த்துக்க போகிறோம். இப்போ நல்லா அந்த மாதிரி தக்காளி மசியறதுக்காக தான் நான் உப்பு ஃபஸ்ட்டே சேர்த்துட்டேன். வதங்கினதுக்கு அப்புறமா ஒரு எலுமிச்சம்பழம் சைஸ் அளவுக்கு புளி எடுத்துட்டு நல்லா கரைச்சிட்டு இதில் வந்து சேர்த்துக்கிறேன். நிறைய புளி தண்ணி தேவைப்படாது, அதனால் கம்மியாக மட்டும் நான் சேர்த்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா, சீரகம் சோம்பெல்லாம் மல்லியெல்லாம் போட்டு அதை சேர்த்துட்டு அந்த மிக்சி ஜாரே கொஞ்சம் 1.5 கிளாஸ் தண்ணி சேர்த்து கழுவிட்டு அதையும் சேர்த்து இந்த மாதிரி ஊற்றிக்கலாம். அதுக்கப்புறமா ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிறேன். காரம் வந்து உங்களுக்கு விருப்பம் போல தான் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் காரம் ஜாஸ்தியாக இருந்தாலும் ரொம்ப நல்லாயிருக்கும். ஏன்னா அந்த குழம்பு வந்து பார்த்திங்கன்னா அந்த கொஞ்சம் காரமாக கொஞ்சம் புளிப்பாக இருந்தால் தான் அந்த குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ கொஞ்சமாக கருவேப்பிலை இலையிலும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு இது கொதிச்சு வர்ற வரைக்கும் வெயிட் பண்ணலாம். அது கொதிக்கிற டைங்களில் நம்ம வந்து உருண்டை பிடிச்சி வச்சுக்கலாம். பருப்பு வந்து பருப்பு கீரைலாம் நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. இப்போ நம்ம வந்து உருண்டை குழம்புக்கெல்லாம் ஒரு சைஸ் இருக்கும் பார்த்திங்களா, அதாவது நெல்லிக்காய் சைஸ், அந்த சைஸுக்கு நான் வந்து உருண்டை பிடிச்சிக்கிறேன். உருண்டை பிடிச்சி வச்சிட்டோம் அப்படின்னா குழம்பு கொதிச்சோடனே டக்கு டக்குன்னு போட்டுட்டு ரெண்டு சைடும் நல்லா பரட்டி விட்டுட்டு ஒரு நிமிஷம் மட்டும் வேக வச்சா குழம்பு ரெடி, அவ்வளோதான். இப்போ இந்த சைஸுக்கு நம்ம வந்து உருண்டை பிடிச்சி போட்டுக்க போகிறோம். பாருங்கள், கீரையும் பருப்பும் நல்லா சாஃப்ட் ஆகிடுச்சு. இப்போ குழம்பும் நல்லா கொதிச்சிருச்சு. உருண்டை குழம்பே வந்து ரொம்ப தண்ணியாக வைக்கக்கூடாது, கொஞ்சம் கெட்டியாக வச்சாதான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த உருண்டை போடும்போது கொஞ்சம் தண்ணி தன்மையாக இருக்கணும். அப்போ தான் வந்து உருண்டைக்குள்ளே அந்த குழம்பெல்லாம் போனதுக்கப்புறமா கொஞ்சம் நல்லா கெட்டியாகும். ரொம்ப கெட்டியானதுக்கப்புறமா உருண்டை போட்டிங்கன்னா கிரேவி மாதிரி ஆயிரும். அதை மட்டும் பார்த்துக்கோங்க. இப்போ ஒரு ஒரு உருண்டைகளாக வந்து போட்டுக்கலாம். போட்டதுக்கு அப்புறமா கொஞ்சம் இடம் விட்டு இடம் விட்டு போடுங்க. போட்ட உடனே கரண்டி வச்சு கலக்கவும் கூடாது. அதே மாதிரி போட்டதுக்கப்புறமா நீங்கள் அடுப்பை கம்மி பண்ணி வச்சு தான் ஸ்லோ ஃப்ளேம் தான் வேக வைக்கணும். அப்போ தான் ஒரு சைடெல்லாம் நல்லா வெந்ததுக்கப்புறமா ரெண்டு சைடையும் திருப்பி விட்டு நம்ம வேக வைக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். நீங்கள் நினைக்கலாம் முருங்கைக்கீரை சேர்த்துருக்கோம் டேஸ்ட் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. நீங்கள் உருண்டை குழம்பு எப்படி எந்த டேஸ்ட்டில் சாப்பிடுவீங்களோ அதே டேஸ்ட் இருக்கும். அதில் கீரை சேர்த்துருக்கதே தெரியாது, அந்தளவுக்கு ஒரு நல்ல ஒரு கமகமுன்னு வாசனையாக இருக்கும். இப்போ உருண்டைகள் சேர்த்ததுக்கப்புறமா அது மேலே லேசாக அந்த குழம்பு எடுத்து தள்ளி விட்டுக்கலாம். இந்த காரம் வந்து கொஞ்சம் நல்லா வந்து இறங்கட்டும் அப்படின்ட்டு இதை மூடி போட்டு வச்சுட்டு ஒரு நிமிஷத்துக்கு முன்னாடியே வந்து பார்த்திங்கன்னா எடுத்து ரெண்டு சைடும் திருப்பி விட்டுட்டு மறுபடியும் கொஞ்சம் நேரம் மட்டும் மூடி போட்டு வச்சுட்டு நம்ம வந்து எடுத்துட்டோம் அப்படின்னா சூப்பரான உருண்டை குழம்பு ரெடி. போட்டு ஒரு நிமிஷத்துலேயே வந்து உருண்டைகள் நல்லா வேக ஆரம்பிக்கும். பார்த்திங்கன்னா தெரியும், முத விட இப்போ குழம்பு திக்னஸ் கொஞ்சம் ஜாஸ்தி ஆயிடுச்சு பார்த்தீங்களா. இந்த மாதிரி இருந்தால் தான் குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ உருண்டைகள்லாம் பார்த்தாலே தெரியும், கரண்டி வச்சு லேசாக அமுத்தணும் அப்படின்னா நல்லா கொஞ்சம் வெந்தது மாதிரி ஒரு ஃபீல் தெரியும், ஸ்ட்ராங்காகும் உருண்டை வந்து அப்போவே நமக்கு வெந்துருச்சுன்னு தெரியும். இப்போ இந்த மாதிரி குழம்பு வந்து நீங்களும் செஞ்சு பாருங்கள். மதிய சாதம் கூட சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். முருங்கைக்கீரை வந்து எப்படியாவது ஒரு சாப்பாட்டில் பொரியல் கூடவோ இல்லை குழம்பு மாதிரியோ சேர்த்துக்கோங்க. இன்றைக்கி மதியத்துக்கு ஒரு ஹெல்த்தியான டேஸ்ட்டான உருண்டை குழம்பு வச்சு, முருங்கைக்கீரை உருண்டை குழம்பு வச்சு நாங்கள் சாப்பிட்றோம். நீங்களும் இது மாதிரி சாப்பிட்டு பாருங்கள். இந்த kuzhamu recipe உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னு நினச்சிங்கன்னா இது வந்து எல்லாருக்குமே ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்புனீங்கன்னா அந்த ரெசிபிக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. இந்த லைக் கொடுத்த மட்டும் இல்லாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ட்ரை பண்ணுங்கள், உங்களுக்கு எப்படி டேஸ்ட்டில் வந்துச்சு அப்படிங்கிறத எனக்கு கமெண்டில் வந்து ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு ஒரு நல்ல ரெசிபியில் வந்து நான் மீட் பண்ணுறேன். Okay friends, bye.